ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னென்னா, கல்லானது அது குடிக்கில் கனிந்த புத்தி உள்ளாக ஒன்றுமில்லைன்றாங்க. கல், கஞ்சா, அபினு, சாராயம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை உருவாக்கின இந்த மூலிகைகளை கண்டறிஞ்சு இதை பயன்படுத்தக்கூடிய இதை பயன்பாட்டுக்கு தயாரித்த சித்தர்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? கல்லானதை குடித்தா கனிந்த புத்திரா அழுகி போகிற புத்தி உள்ளே ஒன்றுமே கிடையாது அப்படின்றாங்க. நாம் பேசுகிறோங்கள்ல தமிழ் மொழி, இந்த தமிழ் மொழியை நமக்கு கொடுத்த சித்தர்கள் சொல்கிறாரு, அகத்தியர் சொல்கிறாரு, கல் கஞ்சா அப்படின்னு குடித்த பேரை தள்ளு தள்ளு, அவங்க கூட சேராமல் நில்லு அப்படின்றாங்க. ஆனால் நாம் என்னடானா, ஒரு அரசியல் தலைவர் என்னன்றாரு, நான் கல் குடிச்சு தான் காலேஜுக்கே போனேன் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் மக்கள் என்னடானா, கல் இறக்குறது வந்து எங்களோட குலத்தொழில், சாராயம் காசுறது எங்களோட குலத்தொழில். இன்னொரு பக்கம் அரசாங்கம், நாங்கள் சாராயம் விற்கிறதே வந்து எங்களோட குலத்தொழில் தான், எங்கள் அரசாங்க தொழிலே அப்படின்றாங்க. கடைக்கு கடைக்கு வந்து தெருவுக்கு தெருவுக்கு சாராய கடையை திறந்து வச்சுன்னுக்கிறாங்க. எல்லாம் என்ன பண்ணுறது? உணவுப் பொருள்னு பார்த்தா எல்லாமே உணவுப் பொருள் தான், சாராயமும் உணவுப் பொருள் தான். வேளம்பட்டை, கடுக்காயி, பனவெல்லம், பேரிச்சம்பழம்லாம் போட்டு காசுறாங்க. அது எப்படி உணவுப் பொருள் தானே? அரிசி பழங்கள்லேருந்து எடுக்கக்கூடிய பீரு பிராந்தி அது எப்படி உணவுப் பொருள் தானே? அதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தணும். நம்ம மனநலத்துக்கும் நம்ம உடல் நலத்துக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் கேடு அளிக்கக்கூடிய வகையில் பயன்படுத்தினா எப்படி? இதெல்லாம் உருவாக்குறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு இதெல்லாம் டெக்னிக் கண்டுபிடிச்சி சித்தர்களே சொல்கிறாங்க. கல்லானது அது குடிக்கில் கனிந்த புத்திரான். அதை வந்து மருத்துவத்துக்கு அவங்க பயன்படுத்தினாங்க. அந்த வகையை பயன்படுத்தி நாம் வந்து நம்மளோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துகிறோமா? கிடையாது. அதை குடிச்சு போட்டு சில்லறத்தனமான புத்தியில் திரியறதுக்கும் மடத்தனமான சிந்தனைகளை வளர்த்துக்கிறதுக்கும் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். வரலாறை வச்சு அரசியல் பண்ணுறாங்க இன்றைக்கெல்லாம். வரலாறுல யாருன்னா கல் குடிச்சிட்டு, கஞ்சா குடிச்சிட்டு, அபின் குடிச்சிட்டு, சாராயம் குடிச்சிட்டு நல்ல காரியங்களில் ஈடுபட்டாங்க, நல்ல சிந்தனைகளில் நல்ல தெளிவான வகையில் அவங்க வந்து செயல்பட்டாங்க அப்படின்னு எதுவும் சொல்ல முடியுமா? மனிதனுக்கு உண்டான மகத்தான காரியம் வந்து கல் குடிச்சிட்டு தான் போய் செஞ்சாங்கன்ட்டு கிடையவே கிடையாது. குற்றங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லலாம், அடித்து சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு மடத்தனமான மனிதர்கள் இதையும் கேட்டுக்கிட்டு ஓட்டு போடுற மடத்தனமான மனிதர்கள் நாம் இருக்கிறாங்க பாரு. மண்டையில் மூளை இல்லை, வேற என்ன மண்டைக்கு மேலே இருக்கிறது தான் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட மனிதர்கள் நாம. சிந்திங்கடா மக்களா. ஹ, ஒரே ஒரு வருஷத்தில் நானாக ஆட்சிக்கு வந்தேனா, அதிகாரத்துக்கு வந்தேனா, எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசி வருது வாழுது இந்த உலகத்தில். ஆனால் ஒரு உயிரினம் கூட அடுத்தவனுக்கு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு தான் வாழணுன்ற ஒரு வாழ்வியல் கட்டமைப்பாக அமைச்சிக்கவே இல்லை. மனுஷன் நாம தான் அப்படி அமைச்சுங்கிறது. எந்த ஒரு மயிராண்டிக்கிட்டையும் வேலைக்கு போகாத அளவுக்கு, எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு, எந்த ஒரு கஷ்டம், எந்த ஒரு பிரச்சனை, எந்த பிரச்சனை இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு மனுஷனையும் ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும். சிந்திங்களா மக்களா? ஒரே ஒரு வருஷம்.